அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவினுடைய நோக்கம் வந்து இனிப்பு. இனிப்பு சுவை நமக்கு தேவையா தேவையில்லையா? எல்லாருக்குமே தேவை. இனிப்பு இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். ஆனால் டயபெட்டிஸ் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது இனிப்பே சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்கிறாங்களே, நம்ம என்ன பண்ணுறது? நல்ல இனிப்பை சாப்பிடுங்க. அப்போ இனிப்பை எப்படிலாம் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலான்னா, இயற்கையான இனிப்பு, செயற்கையான இனிப்புன்னு நம்ம வகைப்படுத்தலாம். அப்போ இயற்கையான இனிப்புங்கிறது என்ன? நம்ம இயற்கையே நமக்கு தர்றது, நம்மளுடைய செயல்பாடுகள் இல்லாமல் ஒரு கனிகள் இருந்து கிடைக்கிறது, ஒரு முளைகட்டிய தானியங்கள் இருந்து நமக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரியான இனிப்பு வந்து இயற்கையான ஒரு இனிப்பு. அப்போ இது வந்து ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காக அளவுக்கு அதிகமாக எடுத்தால் எல்லாமே கேடு தானே. அப்போ இந்த பழங்கள் ஓரளவுக்கு டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இந்த பழங்களில் உள்ள இனிப்பு சுவை சாப்பிடணும்னா கொஞ்சம் துவர்ப்போடு சேர்ந்த பழங்கள் இருக்குது பாருங்கள், மாதுளை, இந்த கொய்யா, நெல்லி, இது போன்ற பழங்களை அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஆகாரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்னதாகவோ பின்னதாகவோ பயன்படுத்தலாம். அப்போ இயற்கை இனிப்பு அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது. அப்போ செயற்கை இனிப்பை ரெண்டாக வகைப்படுத்தலாம். ஒன்று ஓரளவுக்கு ரசாயனம் குறைந்த செயற்கை இனிப்பு, ரசாயனங்கள் அதிகமான செயற்கையான இனிப்பு. அப்போ ரசாயனங்கள் அதிகமான செயற்கை இனிப்பு நமக்கு தெரிஞ்சது வந்து வெள்ளைச்சீனி, அதனோடு சேர்ந்து நகர சு சுகரி சிரப், நிறைய ஐட்டங்கள்ஸ்லாம் நிறைய கெமிக்கல் சேர்ந்த இனிப்புகள்லாம் இந்த பேக்கரி இந்த மாதிரியான குளிர்பானங்களில் பயன்படுத்தப்படுது. அது கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணி ஆகணும். இல்லை ஓரளவுக்கு எனக்கு ரசாயனங்கள் குறைஞ்ச கொஞ்சம் நல்லது செய்கின்ற செயற்கை இனிப்புகள் எடுத்துக்கிட்டாச்சுன்னா அதில் வந்து நமக்கு அந்த நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதெல்லாம் நமக்கு அடங்கும். அப்போ தேன் எப்படிப்பட்டது? தேன் வந்து அப்படி தேன் கூட்டிலேருந்து அப்படி எடுத்து பயன்படுத்துகிறத ஒரு இயற்கை இனிப்புல நம்ம சேர்த்துக்கலாம். ஆமாம், அதை வந்து சுட வச்சு அதை வந்து ஃபுல்லி வாஸ்டரைஸ் பண்ணி நம்ம பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா? அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த இயற்கையான தேனை விட கொஞ்சம் தரம் குறைந்ததாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இனிப்பு சாப்பிடுகின்ற நபர்கள் முடிஞ்ச வரைக்கும் ரசாயனங்கள் அதிகமான செயற்கை இனிப்பு, வெள்ளை சர்க்கரையை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி நிறைய சாப்பிடலாமான்னா அதையும் அளவாக எடுத்துக்கோங்க. இயற்கையான பழங்கள், அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்களை, முளைகட்டிய தானியங்களை ஆகாரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்போ பின்போ எடுத்துகிட்டு வர்றது மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கும். இதுதான் இனிப்பை பற்றிய ஒரு புரி புரிதல். இதை அறிந்து கொள்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம்.